Next gen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு சனிப்பெயர்ச்சி பலன்கள். சனிப்பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சனின்னா யார்? ஒரு சில பேர்த்துக்கு டவுட் வருது, சார் சனின்னா யார்? கர்மக்காரகன்னு சொல்கிறாங்க. இந்த சனி பகவான் எந்த விதமான பலனை கொடுக்குன்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்குது. ஒரு சில பேர்த்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சனியை பார்த்தாலே, அந்த சனி பெயர்ச்சின்னு கேட்டாலே ஒரு சில பேர்த்துக்கு பயமும் பதட்டமும் அதிகமாக வரும். என்ன காரணம்னா சனி வந்து இயற்கை பாவ கிரகம், பாவத்தை செய்யக்கூடிய கிரகமே சனி தான். ஒரு சில பேருக்கெல்லாம் பாருங்க, சனி பெயர்ச்சி வந்தால் போட்டு புரட்டி புரட்டி எடுத்துரும், புழிஞ்சு எடுத்துரும்னு சொ சொல்லிடலாம். அந்த அளவுக்கு சனி பெயர்ச்சி ஒரு சில தாக்கங்களை கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு ஏற்படுத்தி தீரும். ஒரு சில பேருக்கு சனினால என்னன்னு தெரியாது, சனி பெயர்ச்சினால என்னன்னு தெரியாது, அவங்க பாட்டுக்கு அவங்க லைஃப் வாழ்ந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாதகத்து மேலே ஆர்வம் இருக்கும், நம்பிக்கை இருக்கும், அவங்க வந்து பயங்கரமாக பயப்படுவாங்க. ஒரு சில பேர்த்துக்கு சனி வந்து அப்படியே அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும், வாழ்க்கையே புரட்டி போடுன்னு சொல்லலாம். அதாவது சனியை போல் கெடுப்பாரும் இல்லை, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை. சனி கெடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா அவர் மாதிரி கெடுக்கிறதுக்கு ஒரு ஆளே கிடையாதுங்க. அப்பேற்பட்ட கிரகம் தான் சனி பகவான். ஏன்னா சூரியனிலிருந்து தொலைவில், அதாவது சூரியனிலிருந்து லாங்கா, அதாவது சூரியனிலிருந்து ரொம்ப தூர தொலைவில் இருக்கக்கூடிய கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஒளி கிடைக்காத கிரகம், இருள் கிரகம். சனினால இருட்டு, அது மேக்சிமம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். சூரியனா வெளிச்சம், சனிங்கிறது இருட்டு. அதனாலதான் சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாம போகுது. சூரியன்னா தந்தை, சனின்னா சூரியனோட பையன் தான் சனின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி வந்து ஒரு ஜாதகருக்கு வந்து நல்லது பண்ணணும்னா சனி ஜாதகத்துல நல்ல அமைப்புல இருக்கணும். இப்போ குருவோடையோ சுக்கிரனோடையோ சனி சேர்ந்தாருன்னா அவர் நல்லவர். ராகுடையோ செவ்வாயோடையோ சூரியனோட சனி சேர்ந்துட்டு அவர் கடுமையான கொடுமையான பலன்கள் வந்து ஜாதகர் கொடுப்பாருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அப்ப சனி வந்து ஜாதகத்துல சுப தொடர்போட இருக்கணும், சுபகிரகத்தோட தொடர்புல இருக்கணும். சனி பாவ கிரகத்தோட தொடர்பு இருந்துச்சுன்னா கடுமையான கெடுபலன்களை சண்டி கண்டிப்பா இந்த சனி பெயர்ச்சியிலையும் சனி தசையிலையும் சனி புத்தியிலையும் சனி கொடுப்பாருங்கிறதுல சந்தேகமே கிடையாது. சரிங்களா? சனிங்கிறது இருள் கிரகம். அந்த இருள் கிரகத்தோட தாக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு வராமல் இருக்கிற வரைக்கும் நல்லது. சரிங்களா? ஒரு சில பேர்த்துக்கு சனி பெயர்ச்சி வந்தாலே ஆடம்பரமான வாழ்க்கை, ஒரு சொகுசான வாழ்க்கை சனி கண்டிப்பாக கொடுத்துருவார். ஒரு சில பேர்த்துக்கு சனி வந்து எட்டாம் இடத்துலையோ அல்லது ஏழரை சனி பன்னெண்டாம் இடத்துலையோ ஜென்ம ராசிலையோ இந்த கால அப்புறம் ரெண்டாம் ராசிக்கு ரெண்டாம் இடத்துலையோ வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனைகள், கஷ்டங்கள் இதெல்லாம் கொடுக்க தான் செய்யுது. அதுக்கு வந்து கர்மாதாங்க காரணம். சரிங்களா? அதெல்லாம் கர்மக்காரகன் சனி. பொதுவாகவே சனி யாரு? கர்மக்காரகன் சனி. சஞ்சீத கர்மம், பிராப்த கர்மம், கிரியமான கர்மம், ஆகாய கர்மம் சொல்லுவாங்க. அந்த கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகம் சனி பகவான் தான்.
அப்போ சனியோட தாக்கம் ஒரு மனுஷனுக்கு வந்துச்சுனாலே அந்த பதட்டமும் பயமும் வர்றதை தவிர்க்க முடியாது. அந்த அளவுக்கு பிரச்சனையை வந்து சனி கொடுத்துருவார். சரிங்களா? நம்ம பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் இந்த வரக்கூடிய சனி பகவானோட பயிற்சி எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். சனி எப்போ பயிற்சி ஆவார்னு பார்த்தீங்கன்னா, வர்ற மார்ச் மாதம், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதுவும் உங்களுக்கு சனிக்கிழமையே தான் வரும், இரவு ஒன்பது மணி நாற்பத்தி நாலு நிமிடத்திற்கு, அதாவது இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்ப ராசியில சஞ்சரிச்சிருக்க சனி பகவான் மீன ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். அது கும்பம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷ தத்துவப்படி பதினொன்றாம் வீடு கும்பம். இப்போ காலபுருஷ தத்துவப்படி பன்னெண்டாம் வீடு வந்து மீனத்துக்கு வந்து சனி வந்து பயிற்சியாக போறார். அதாவது இந்த மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனி பகவான் பயிற்சியாக போறாரு. என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு, சனி வந்து நல்லது பண்ண போறாரா அல்லது கெட்டது பண்ண போறாரா, அது எல்லாமே நம்ம தெளிவாக பார்த்துடலாம். சரிங்களா? அதனால சனி பயிற்சி வந்துருச்சு, பத்து சனி பயிற்சி வந்துருச்சு, நான் வாழ்க்கையை முடிஞ்சுது அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமாக பலன் கொடுக்கும். சரிங்களா? சனி வந்து நல்லதும் பண்ணுவார், சனி வந்து கெட்டதும் பண்ணுவார். அது அதுதாங்க, சனியை போல் கொடுப்பாரும் இல்லை, சனியை போல் கெடுப்பாரும் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. சனி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாருன்னா கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாருங்க. சனி கொடுத்தால் எவள் எவர் தடுப்பார்? யாருனாலையும் தடுக்க முடியாதுங்க. அந்த அளவுக்கு சனி வந்து கொடுப்பார். ஆனா கெடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா அவர் மாதிரி கெடுக்கறதுக்கு ஒரு கிரகமே கிடையாது. ஏன்னா சனி வந்து நவகிரகங்களேயே முதன்மையான பாவகிரகம், நம்பர் ஒன் பாவகிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சனி தான். அதுக்கப்புறம் தான் மற்ற கிரகமெல்லாம் வரும், செவ்வாய் மற்ற கிரகமெல்லாம் அப்படியே உங்களுக்கு வரும். சரிங்களா? அதனால இந்த சனி பயிற்சி பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் நல்லது பண்ண போதா கெட்டது பண்ண போதா எல்லாமே இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்த்துருவோம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. காலபுருஷ தத்துவப்படி ஐந்தாம் ராசியான சிம்ம ராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற சனி பகவானோட பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிம்மராசி பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க இறக்க குணம் உங்ககிட்ட அதிகமாக இருக்குங்க, உங்ககிட்ட ஜாஸ்தி கரெக்டாக நடந்துக்குவீங்க. யார்கிட்ட எப்படி பேசணும் எப்படி நடக்கணும்னு உங்களுக்கு ரொம்பவே நல்லா ரொம்ப நல்லா தெரியும். ஏன்னா சூரியனுடைய அமைப்பில் பிறக்கவங்களாம் பாருங்க, இறக்க குணம் ஜாஸ்தியாக இருக்கும், அன்பு பாசத்துக்கு கட்டுப்பட்டவங்களா இருப்பாங்க, முன்கோவையாகவும் இருப்பாங்க. கோவம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்குன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட ராசி தான் சிம்மராசி. உங்கள்கிட்ட கோபமும் இருக்கும், ஆனால் நல்ல குணமும் இருக்கும். உங்களுக்கு இல்லைன்னா கூட உங்களுக்கு இல்லைன்னா கூட அடுத்தவங்க கிட்ட உதவி செய்யறது, அடுத்தவங்களுக்கு கொடுத்த உதவி செய்யற அந்த மன மன மனப்பான்மை உங்கள்கிட்ட ஜாஸ்தியாகவே இருக்கும். ஒரு சில பேர் சிம்மராசிக்காரங்களை பாருங்க, தனக்கு இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுவாங்க. இது ஒரு நல்ல ஒரு ராசிங்க. சிம்மம்ங்கிற ஒரு நல்ல ஒரு ராசி. கரெக்டாக நடப்பாங்க. யார்கிட்ட எப்படி நடக்கணும், எப்படி எப்படி பேசணும், எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு அந்த மைண்ட் உங்களுக்கு நிறையவே இருக்கும். சரிங்களா? கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த புத்திசாலித்தனம், புத்தி கூர்மையும் உங்களுக்கு அதிகமாகவே கொடுத்துருப்பாரு. ஏன்னா நிறைய சிம்மராசிக்காரங்கள் வந்து பாருங்க, ஒரு சில காலகட்டமெல்லாம் நிறைய தோல்வி சந்திச்சுட்டு இருப்பாங்க. இப்போ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ அந்த கண்டக சனியில நிறைய பேருக்கு தோல்விகள் நடந்தது. கணவன் மனைவி பிரச்சனை, நீங்கள் எவ்வளோதான் நல்லவங்களா இருந்தாலும் நேர்மையாக இருந்தாலும் உங்களுக்கு கணவன் மனைவி பிரச்சனை, கடன் தொல்லை, மன அழுத்தம், மன ரீதியான பாதிப்பு தான் இருந்தீங்க. ஏன்னா ஏழாம் இடத்துல சனி இருந்து உங்களை உடம்புல ஒரு சில பேருக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நண்பர்கள் உங்களை புரிஞ்சுக்காம இருந்தாங்க, இது மாதிரி ஏதோ ஒரு மன கஷ்டம் இருந்தது. இப்போ பாருங்க, உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கும் சனி போடுறார். நீங்க போன வருஷத்துக்கு இருந்ததை விட, போன வருஷம் வாழ்ந்த நீங்க வாழ்க்கையை விட இந்த வருஷம் நீங்க அதிகமா நீங்க கவனம் செலுத்த வேண்டியதா இருக்கும். என்ன காரணம்னா, உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு சனி போய் ஒரு அஷ்டம சனியா மாற போறார். வர்ற மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பாருங்க, உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு சனி பயிற்சி ஆகிறதுனால இது அஷ்டம சனின்னு சொல்லுவாங்க. அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி ஒரு அமைப்பே இருக்கு. அப்போ வந்து எட்டாம் இடத்துக்கு சனி போறதுனால எல்லா சிம்மராசிக்காரங்களும் நீங்க கவனமா இருக்கணும், உஷாரா இருந்துருங்க. சரிங்களா? கவனமா இருக்கணும். தேவையில்லாம பிஸ்னஸ் பண்றேன், நான் அங்க போய் பணத்தை போட போறேன், நான் முதலீடு போட போறேன், இதுலலாம் போனீங்கன்னா பெரிய அடி சனி மூலமா உங்களுக்கு நடக்கும். அடி மேல அடி விழுகும். அப்போ சொந்த தொழில் இந்த காலகட்டங்களை நீங்க ஆரம்பிக்கவே கூடாது. சிம்மராசிக்காரங்க கவனமா இருக்கணும். அப்புறம் ரொம்ப எனக்கு பிரச்சனை வந்துருமா, எங்களுக்கு கண்டம் ஏற்பட்டுருமா, நாங்க உயிருக்கே கண்டம் வருமானு ஒரு சில பேர் கேட்குறாங்க. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. இந்த சனி எட்டுக்கு போய் சில தடங்களும் பிரச்சனையும் கொடுக்கறது உண்மைதான். ஆனா ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுத்துட மாட்டார். கடகராசிக்காரங்க போன வருஷம் கடகராசிக்காரங்க எந்த அளவுக்கு பாதிப்பு இருந்தாங்களோ அந்த அளவுக்கெல்லாம் சிம்மராசிக்காரங்களுக்கு பாதிப்பு இருக்காது. ஏன்னா இவர் சுபரோட வீட்டுக்கு போறார், ஒரு நல்லவரோட வீட்டுக்கு ஒரு கெட்ட கிரகம் போகுது, கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். நான் இல்லைன்னு சொல்ல வரல. தடங்கள், பிரச்சனைகள், சில துன்பங்கள் எல்லாம் இருக்க தான் செய்யும். அது பெரிய அளவுக்கு எல்லை மீறி போகாது. ஏன்னா அவர் குருவோட வீட்டில் இருக்கிறதுனால பெரிய சோதனைகள் கொடுக்க மாட்டார். ஆனா கஷ்டங்கள் கண்டிப்பா இருக்கும், மன அழுத்தம் கண்டிப்பா கொடுக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார். எட்டுல இருந்து ரெண்டாம் இடத்தை பார்த்து கண்டிப்பா இந்த காலகட்டங்களில் சிம்மராசி நேயர்களுக்கு பணப்பிரச்சனை கொடுக்கும், கொடுத்தே தீரும். சனி பணப்பிரச்சனை கொடுக்கும், குடும்பத்துல சில மன உளைச்சலை கொடுக்கும். பேச வேண்டிய பேச்சுல கவனமா இருங்க. ஏன்னா வாக்குஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால வாய் விட்டு மாட்டிக்குவீங்க. நீங்க ஒண்ணு பேசுவீங்க, அடுத்தவங்க வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கே எதிரியாகிற நிலை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். பல்லுல பிரச்சனை வரும், கண் சம்பந்தமான பாதிப்பு வரும், கவனமா இருக்கணும். உடல் ஆரோக்கியத்துல எல்லா சிம்மராசிக்காரங்களும் கவனமா இருங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. நீங்க எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தா பாருங்க, அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சாலும் இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு கெட்ட பேர் வரும். அதனாலதான் முன்னாடியே சொன்னேன். சரிங்களா? கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும், கவனமா இருக்கணும். பண விஷயத்துல ரொம்ப கவனமா இருங்க. லவ் பண்றவங்க ஜாக்கிரதையா இருங்க. லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பிரிவினை வரக்கூடிய அந்த வாய்ப்பு உருவாகும். புதுசா நான் லவ் பண்ண போறேங்க சார், நான் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ப்ரப்போஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இருக்கவங்களாம் கவனமா இருங்க. ஏன்னா உங்களுக்கு தான் காதல் தோல்வியே வரும் இந்த காலகட்டங்கள்ல.
கணவன் மனைவியோட ஆரோக்கியத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி எட்டுக்கு போகிறார். நீங்கள் சிம்மராசியாக இருந்தீங்கன்னா உங்கள் மனைவியோ அல்லது கணவனோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். குடும்ப பிரச்சனை கண்டிப்பாக வரும், கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் பேரில் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, பிஸ்னஸை தொடங்குறது, இல்லை வேலையை மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணவே பண்ணாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்காமல் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது. வேலையை மாற்றக்கூடாது. இந்த காலகட்டங்களில் வேலையை மாற்றவே கூடாது. உங்களுக்காக வாண்டடாக வேலை வரச்சுங்களா, உங்களுக்கு தேடி வந்துச்சுன்னா, தேடி வருதா அதுக்கு போங்க. இருக்கிற வேலையை விட்டுட்டு போனீங்கன்னா இருக்கிறக்கு விட்டு பறக்கிறக்கு ஆசை பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டேன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி கதையாக போயிடும் உங்களுக்கு. இருக்கிற வேலையை விடவே கூடாது சிம்மராசி நேயர்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு எட்டுக்கு சனி வர்றார், அசிங்கமானத்தை கொடுப்பார். நண்பர்களால் பிரச்சனை வரும், கணவன் மனைவியால் பிரச்சனை வரும், கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு பிரச்சனை வரும். இந்த மாதிரி பாதிப்பெல்லாம் இந்த எட்டாம் இடத்துல இருக்க சனி கண்டிப்பாக கொடுக்கும். அதனால ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு ம உடல் உடல் பரிசோதனை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஹெல்த்தில் தான் பிரச்சனை வரும். பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை, இதுதான் சிம்மராசிக்காரங்க பார்க்க போறீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த சனி பயிற்சி ஒரு நல்ல ஒரு சனி பயிற்சின்னு சொல்லிட முடியாது. அதனால எல்லா சிம்மராசிக்காரங்களும் நீங்கள் வந்து மக நட்சத்திரமா இருக்கலாம், பூர நட்சத்திரமா இருக்கலாம், உத்திர நட்சத்திரமா இருக்கலாம், சிம்மராசி நேயர்கள் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த காலகட்டம். சரிங்களா? அதனால முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பிட வேண்டாம், முழுசா யாரையும் நம்பிட வேண்டாம். பிஸ்னஸ் ஆரம்பிக்க வேண்டாம். ஏன்னா நண்பர்களே உங்களுக்கு இந்த காலகட்டங்களை எதிரியாக மாறுவாங்க, சொந்தக்காரங்க உங்களுக்கு புரிஞ்சுக்காம இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச்சுக்கு அப்புறமே உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். அதனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மூணு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு முடிவு எடுக்கிறது ரொம்ப நல்லது. நீங்களா சு சுயமாக சிந்திச்சு யோசிக்காம அடுத்தவங்ககிட்ட உங்கள் வெல்விஷர், உங்கள் கூட இருக்க நண்பர்கள், உங்கள் நெருக்கமாக இருக்கவங்ககிட்ட அவங்ககிட்ட அட்வைஸ் கேட்டு நீங்கள் முக்கிய முடிவெல்லாம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. யாரையும் நம்பிட வேண்டாம். சரிங்களா? அதாவது பிஸ்னஸ் பண்ணுறவங்க யாரையும் நம்பிட வேண்டாம். புதுசாக நண்பர்கள் இந்த காலகட்டங்கள் அறிமுகமானாங்கன்னா அந்த நண்பர்களே உங்களுக்கு பிரச்சனை கொடுக்க போகிறாங்கிறது காமிக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஏழாம் அதிபதி எட்டுக்கு மறையிறார். இப்போ நண்பர்களால் அசிங்கமானம், கணவன் மனைவியால் அசிங்கமானம், கணவன் மனைவி பிரிவினை, கூட்டுத் தொழிலால் பிரச்சனை, கூட்டாளிகளால் பிரச்சனை, பங்குதாரர்களால் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எட்டுகள் இருக்க சனி கண்டிப்பாக கொடுக்கும். அதனால தான் நான் மறுபடியும் சொல்லிட்டு இருக்கேன், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். சரிங்களா? ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. சரிங்களா? யாரையும் நம்பிட வேண்டாம். ஷேர் மார்க்கெட் பண்ணுறேன், இந்த லாட்ரி வாங்க போகிறேன், ஜாக்பாட் அடிக்குதுன்னு சொன்னாங்க, நான் ஒரு பத்து லட்சம் போட்டு நான் ஒரு கோடி ரூபா நான் சம்பாதிக்க முடியும்னு சொன்னாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு ஒரு பணத்தை போட்டு ஏமாந்துட வேண்டாம். அதில் தான் நீங்கள் பெரிய விஷயங்க பெருசாக போய் மா பெருசாக போய் மாட்ட போகிறீங்கன்னு காமிக்குது. சரிங்களா? அதனால் ஷேர் மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்கவங்க, ஸ்டாக் மார்க்கெட் பண்ணிகிட்டு இருக்கவங்க, இந்த பங்குச்சந்தையில் இருக்கவங்க, அந்த லாட்ரி ரேஸ், இந்த சூதாட்டத்தில் இருக்கவங்களாம் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் நஷ்டம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையும். அதனால எல்லா சிம்மராசி நேயர்களும் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. சரிங்களா? ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடியாதவங்களுக்கு, ஊனமுற்றவங்களுக்கு உதவி செய்கிறது, அன்னதானம் பண்ணுறது, உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க, தப்பே கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சனி ச சனீஸ்வரன் கோயிலுக்கு போய் வழிபடுறது ரொம்ப நல்லதுங்க. அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு அந்த ஏழரை சனி நடக்கிறனால, சரி அஷ்டம சனி நடக்கிறனால உங்களுக்கு அந்த சனி பகவானோட வழிபாடு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு அதாவது உங்களுக்கு திருநள்ளாறு போய் வழிபடுறதும் ஒரு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சரிங்களா? பெரிய அளவுக்கு பிரச்சனையிலேருந்து வெளியே வர முடியலனாலும் ஓரளவுக்கு அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். சனீஸ்வரன் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு. விநாயகர் ஆஞ்சநேயர் கெட்டியாக பிடிச்சிக்குங்க. உங்கள் பிரச்சனை வரும் தான் உங்களுக்கு அந்த பிரச்சனையை எப்படியோ சமாளிக்கணும், எப்படியோ அதை எதிர்கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சிரும். சரிங்களா? இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எல்லா சிம்மராசிக்காரங்களும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது மிக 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 அவசியம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.